Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி அட்டகாசமான டேஸ்ட்டில் தக்காளி பருப்பு ரசம் தாங்க செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ரசம் தானேன்னு நினைக்காதீங்க. ரியலி ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சூடான குழைவான சாதத்து கூட இந்த சூடான ரசத்தை சேர்த்துட்டு நல்ல குழைவாக பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரியலி அமிர்த மாதிரி இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரசத்தை ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். அடிக்கடி நீங்களே செய்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இதை நம்ம மைல்டாக வறுத்துக்கலாங்க. இது நல்ல ஒரு லைட்டாக கலர் மாதிரி வரும். அதே போல் நல்ல ஒரு மணமும் வருங்க. அந்த பக்குவத்தில் நல்லா நம்ம வறுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது போல் ஒரு உரலில் வறுத்த பொருட்களை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம குழவிக்கல்லால் நல்லா நம்ம இதை இடிச்சிக்கலாங்க. உங்ககிட்ட குழவிக்கல் அப்படி இல்லைன்னா அம்மிக்கல் இருந்தால் கூட நீங்கள் அதில் அரைச்சிக்கலாம். இது ரெண்டுமே இல்லாத பட்சத்தில் மட்டுமே நம்ம மிக்சியில் கிரைண்ட் பண்ணலாங்க. ஆனால் இது போல் நம்ம பொடிச்சு எடுக்கும் போது அது தனி ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இதிலிருந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி தனியாக நம்ம வச்சுக்கலாங்க. இது நமக்கு கடைசியாக தேவைப்படும், அதனால தான். இப்போ இது கூடவே 5-6 பூண்டுகளை நம்ம சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா இடிச்சுக்கலாங்க. இந்த பூண்டுகளை தோலோடு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்குங்க. இது போல் சின்ன சின்ன டிப்ஸுகளாக நம்ம நோட் பண்ணி செய்யணுங்க. அப்போ தான் இந்த தக்காளி பருப்பு ரசத்தோட நல்ல ருசியும் அந்த மணமும் நமக்கு கிடைக்குங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம ஆல்ரெடி 4 தக்காளிகளை அந்த காம்புகளை மட்டும் நீக்கிட்டு இது போல் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ இந்த தக்காளிகளை இந்த பவுலில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம கைகளால் இது போல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த தக்காளிகளை கைகளால் தான் இது போல் நசுக்கி விட்டு பிசையணுங்க. அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். எல்லார் வீட்லேயுமே ஒரே மெத்தடில் தான் நமக்கு சம்டைம்ஸ் செய்வாங்க. ஆனால் நமக்கு அம்மா வீட்டில் சாப்பிட்ற டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அது என்ன விஷயம்னா, இது போல் கைமணம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க. அதுபோல் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு கைமணம் டேஸ்ட்டு கிடைக்கும். அதுபோல் இதை நல்லா நம்ம கைகளால் இந்த தக்காளிகளை பிசைஞ்சு விட்டுட்டு அரை கிளாஸ் அளவு இது கூட தண்ணி சேர்த்துட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
இது கூடவே பெருங்காயத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இந்த பெருங்காயத்தூள் சேர்க்கும் போது நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. இப்போ இதை அப்படியே லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரசப்பொடி சேர்த்துக்கலாங்க. சப்போஸ் உங்ககிட்ட ரசப்பொடி இல்லைன்னா வீட்டில் சாம்பார் பொடி இருந்துச்சுன்னா அதை 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம ஆல்ரெடி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு வச்சுருந்தோம். இப்போ இந்த புளியை நம்ம நல்லா கைகளால் கரைச்சிட்டு நல்லா வடித்து இது போல் புளி தண்ணியை மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதுவும் இருக்கட்டுங்க. இப்போ தாளிக்கிறதுக்காக ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். இது கூட தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் நல்லா சூடான பிறகு 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இந்த கடுகு நல்லா பொரிந்த பிறகு இது கூட 4-5 காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த காய்ந்த மிளகாய் இதெல்லாம் கருகாமல் பக்குவமாக வறுத்து விட்டுக்கணுங்க. இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி நம்ம கரைத்து வைத்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. நீங்கள் எவ்வளவு செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த புளி தண்ணியை நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்க, இந்த தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி நம்ம கரைத்து வைத்த இந்த தக்காளி விழுதுகளை இது கூட சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரசத்துக்கு நாட்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. அந்த நாட்டு தக்காளியில் தான் நல்ல ஒரு புளிப்பு சுவை இருக்கும். இந்த ரசத்துக்கும் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இது கூடவே இடித்த மிளகு, சீரகம், பூண்டுகளையும் இது போல் சேர்த்துக்கலாங்க. இப்போ 7 சின்ன வெங்காயத்தை நல்லா இது போல் நசுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு அளவுகள் எடுத்துருக்குறோம். நீங்கள் இந்த அளவுகளோட கூடவோ குறைச்சவோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரசத்தை நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இது கொதிக்கட்டும். நம்ம ஆல்ரெடி 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பை நல்லா வேக வச்சு நல்லா இது போல் தண்ணியை எடுத்து வச்சுருக்கிறோம். பாருங்கள், இது போல் இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இந்த ரசம் நமக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இந்த பக்குவத்தில் இந்த பருப்பு தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணுங்க.
சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மேலே 2 கிளாஸ் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு உப்புகள் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த உப்பு, புளிப்பு, காரமெல்லாம் ஈவனாக நமக்கு மிக்ஸ் ஆகி வரணுங்க. அப்போ தான் அதனுடைய டேஸ்ட் நமக்கு சூப்பராக வரும். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இது சூடாகி நுர கட்டி வரணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், கொதிக்கக்கூடாது, நுர கட்டி தான் வரணும். பாருங்க, இந்த பக்குவத்தில் இது மேலே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். தக்காளி பருப்பு ரசம்னாலே நெய் தாங்க மெயினு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட ஆல்ரெடி நம்ம பொடிச்சு வைத்தோம் பார்த்தீங்களா மிளகு சீரக பொடி, அதை இது கூட மேலே அப்படியே தூவி விட்டுக்கலாம். இது கூடவே பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சப்போஸ் உங்ககிட்ட கொத்தமல்லி தண்டுகள் இருந்துச்சுன்னா மிஸ் பண்ணாமல் அதையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி இது மேலே சேர்த்துக்கணுங்க. இதனுடைய சாறுகள் இந்த ரசத்து கூட நல்லா அப்சர்வ் பண்ணி நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இந்த ரசம் நல்லா நுரக்கட்டி வந்த பிறகு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. அதுக்கும் பிறகு நம்ம இந்த நெய், மிளகு சீரக பொடி, கொத்தமல்லி இலைகள்லாம் சேர்த்துக்கலாம். இந்த ரசம் ரொம்ப கொதிச்சிடுச்சுன்னா அதனுடைய டேஸ்ட்டே நமக்கு மாறிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் அருமையான சுவையில் தக்காளி பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரசத்தோடைய வாசனையே செம்மையாக இருக்குங்க. இது கூட நல்ல குழைவான சூடான சாதமாக இருக்கணும். இந்த சூடான தக்காளி பருப்பு ரசத்தை சேர்த்துட்டு நல்ல கைகளால் குழைவாக பசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரியலி ஃப்ரெண்ட்ஸ் அமிர்தம் மாதிரி இருக்குங்க. இது கூட ஃபிஷ் ஃப்ரை, அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு வறுவலே போதுங்க. சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ஒரு முறை ட்ரை பண்ணுங்க. அடிக்கடி நீங்களே செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். இது போல் இன்னும் நிறைய குழம்பு வெரைட்டிஸ், ஸ்வீட்ஸ், ஸ்நாக்ஸ், சம்மருக்கு கூலான ட்ரிங்க்ஸ், இந்த ஐட்டம்ஸ்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.